எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் டிராக்டர் வீல் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I Bhoomiputra மாடலுங்க, ஆயில் பிரேக் டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போது முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra four seven five D I Bhoomiputra இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்து மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சு, பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு ஒரு இருபத்தஞ்சி பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்குது. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. வண்டி ஓடி அப்படியே கழுவாமல் இருக்குங்க. அதனால் உங்களுக்கு பெயிண்ட் பார்க்கறதுக்கு கொஞ்சம் டல்லாக இருக்குது. நேரில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. எங்கேயுமே அரிப்பு செருப்பு கிடையாதுங்க. பேனட்டில் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. Extra fitting, top, hook bed, bumper எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஓனர் தரப்புலேருந்து. நேரில் போய்ட்டு வண்டியை நல்லா ஓட்டி தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப் அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பெட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குது. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. இன்சூரன்ஸுக்கு பண் பண்ணிக்கலாம். லோன் வேணாலும் லோன் ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பத்தி ஒன்று ஏடி ஃபைவ் டபுள் ஒன் நைனுங்க. இதான் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பக்கத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல் ஒரு இன்னொரு டிராக்டர் செல்ஸ் அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.